நன்றி நன்றி நன்றி. அப்ப அற்புதமானது. அப்ப குங்குமம் எங்கே வைக்கணும்? இந்த இடத்துல வைக்கணும். மெஸ்மரிச பவர். யாரும் ஒருவரை தவறான நோக்கத்தில் இழுத்து வைக்க முடியாது. குங்குமம் எப்படி வைக்கணும்? இந்த கையில வலது கையில வாங்கி இப்படி எடுத்து இப்படி வைக்கணும். இடது கைக்கு மாத்தவே கூடாது. நம்ம வாங்க என்ன பண்றோம்? இடது கையில வச்சு இப்படி அடிச்சிடறோம். இப்படி பண்ணக்கூடாது. ஒரு வீட்டுல ஒரு வயசானவங்க இருக்கிறதும் ஒரு 100 புஸ்தகம் படிக்கிற சமம். வீட்டுல ஒரு வயசானவங்க இருக்கிறதும் 100 புஸ்தகம் படிக்கிற சமம். வயசானவங்களை ஃபுல்லா முதியோர் இல்லத்துல விட்டுறாங்க. வீட்டின் பேரு அன்னை இல்லம், அன்னை இருப்பது முதியோர் இல்லம். உண்மையா பொய்யா? மாறி போய்கிட்டு இருக்கு காலங்கள். வீட்டுல வயசானவங்களை பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. அவங்கதான் ஒரு புத்தக கடல். புத்தக கடல் யாரு? வயசானவங்க. அன்னைக்கு சிசிடிவி கேமரா யாரு? வயதானவர்கள். திண்ணையில உட்காந்துருப்பாங்க. ஒருத்தன் வந்து யாருப்பா, எங்க ஊர்ப்பா, என்னப்பான்னு கேட்பாங்க. இன்னைக்கு 1000 சிசிடிவி கேமரா இருக்கு. ஆனா அதையும் தாண்டி வச்சு எடுத்துட்டு போயிடுறேன். ஆனா அன்னைக்கு ஒரு பாட்டி உட்காந்துருந்துச்சு, ஒரு வயசு திருட்டு போய் வீட்டுக்கு ஊருக்குள்ள வரல. உண்மையா பொய்யா? இன்னைக்கு எத்தனை கேமரா வச்சிருக்கீங்க, ஆனா அன்னைக்கு வயசான பாட்டி உட்காந்துருக்கும். பெரியவங்க அன்னைக்கு அப்படிதான் ஒரு மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு ஒரு அம்மா போய்கிட்டு இருக்கும்போது எவ்வளவு தூரத்துல போகணும், மீனாட்சி அம்மன் கோயில் எவ்வளவு தூரம்னு கேட்டிருக்கு ஒரு வயசானவரை பார்த்து. அவர் ஒண்ணுமே பேசல, அமைதியா நின்றுருக்காரு. 2 அடி நடந்துருச்சு அந்த அம்மா. நடந்தோடனே அரை மணி நேரம் ஆகுன்றது. ஏப்பா இவ்வளவு நேரம் நின்னனே, இப்ப அப்ப சொல்லாம இப்பயே சொல்றீங்கன்னு அந்த அம்மா இள வயசு அம்மா வயசானவரை பார்த்து கேட்டிருக்கு. இல்லம்மா, நீ எவ்வளவு ஸ்பீட்ல நடக்கிறேன்னு எனக்கு தெரியாது, உன் நடைய வச்சுதான் நீ எவ்வளவு நேரத்துல போவேன்னு சொல்லுவாங்க. அப்ப ஒரு நடைய ஒருத்தருடைய பேச்சை வச்சு ஒரு தன்மையை வச்சு கண்டுபிடிச்சு விடுவாங்க. யாரு? வயதானவர்கள். அப்படி வயதானவர்கள் நம்ம என்ன பண்ணிக்கணும், நம்மளை விட ஒரு வயசு கூடனாலே உலகத்துல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, நம்மளுக்கு எதுக்கு நிற்கிறவர் நம்மளை விட அறிவாளின்னு நினைச்சு பேசணும். நம்மளுக்கு எதிரே நிற்பவர் நம்மளை விட அறிவாளி. உலகத்துல யாருமே முட்டாள் கிடையாது. ஒவ்வொரு விஷயத்துல ஒவ்வொருத்தர் அறிவாளி. எல்லாரையுமே நம்ம வந்து இந்த எங்க அப்பா அழகா சொல்லுவார், பட்டிமன்ற நடுவர் கருப்பையா சொல்லுவார்ல, இந்த வாய் வாழ்த்த இருக்கு, இந்த கை தூக்கி விட இருக்கு. ஒரு விரல் உன்னைய காட்டினா 3 விரல் நம்மளை பாக்குது, நீ ஒழுங்கான்னு பார்த்து அடுத்த வர பேசு. முன்னால ஒருத்தன் ஷூ போட்டு போனானா, ஷூ போட்டவனை பார்த்து செருப்பு போட்டேன் பொறாம போட்டானா, பின்னால திரும்பி பார்த்தா ஒருத்தன் காலம் வந்தானா. போய் நன்றி சொல்லுங்க. கொடுக்கலேன்னு கேட்க கொடுத்தது கிருபானந்த அழகா சொல்லுவார். ஒரு நாலஞ்சு வேலை சொல்லணும். எந்திரிச்சோம் இப்பொழுது நல்லா அமைஞ்சு உணவு கொடுத்த உணவு கொடுத்த உணவுக்கு நன்றி, மதிய உணவுக்கு நன்றி, இரவு உணவுக்கு நன்றி, தூங்கணும் நன்றி. குல வழிபாடு இந்த பல பேரோட குலதெய்வம் எங்களோட எங்க இருக்குன்னா கல்லல் பக்கத்துல சொக்கநாதபுரம் கட்டப்பட்டு சொல்லி மலையாளத்துக்கு சுட்டிட்டு இருக்கிற கோயில் சாமியாடி நான். கருமுத்து கண்ணன் ஒரு கரும்பு நான் கருகிறது. அப்ப குல எந்த காரியத்துக்கு குலதெய்வம் பதவி போங்க, குல 11 எடுத்து வைக்கணும். காக்க அப்படிப்பட்ட இளங்குடி எதக்கூடியது அண்ணே அன்பு பங்காளி, பங்காளி பிராமண ஏமா கூடியவர் மரணத்தை போக்கக்கூடிய நம்ம இளங்குடி அடி நகரத்துல அண்ணே தேவோட ராமநாத பங்காளி கோயில் அதிகமான மன பயம் இருக்குமே. இன்னைக்கு அதிகமான ஒரு பிரச்சனை இருக்கிறது யாரு? அதிகமான பிரச்சனை மன அழுத்தம். வெள்ளையனா கேள்விப்பட்டு எழுத்தா 1 கோடி ரூபாய் பிரசுரம் அமைச்சிருச்சு. கேட்டிருக்காங்க, 1 கோடி ரூபாய் பிடிச்சிருக்கேன், நீங்க என்ன கேட்கிறீங்கன்னு. அடுத்து 2 சம்பாதிக்கிறேன், என்ன யோசிக்கிறாரு? 2 சம்பாதிக்கிறேன், யோசித்து அது சிறப்படலாம், எப்படி வைக்கலாம்? அதுதான் சொன்னது லேனா தமிழுடைய ஒரு நண்பர். எந்த பிரச்சனையா இருந்தாலும் 10 கிலோ வச்சுக்காதீங்க. இப்படி 10 நிமிஷத்துக்கு பிரச்சனை இருந்தால் முத்திரை எவ்வளவு முத்திரை முத்திரையை வச்சுக்கிட்டீங்க எப்படிப்பட்ட சொல்லணும்னா அடுத்து எல்லாரும் கூட்டிட்டு போகிறது என்ன அருவி. ஒரு கோயிலுக்கு போகிறது பாக்குறோம், கழுத்து போனோடனே என்ன ஆகுது? அன்னைக்கெல்லாம் அவ்வளவு சின்ன பிள்ளை வச்சு சின்ன பிள்ளை வச்சு அன்னைக்கு இவ்வளவு பெரிய கோயிலை கட்டி சுத்தி வாங்க. ரொம்ப முக்கியம். வெயில் காலத்துல நீராடல், கிருமி நாசினி, வேப்பிலை தோரணம் கட்ட அந்த உள்ள அது காலங்கள் நீங்க வந்து திருவிழா பார்த்திருக்கீங்களா? ஏன் அந்த காலத்துல அப்பதான் கொடுப்பாங்க. ஹீட் இருக்கக்கூடாது, வயிறு கொடுக்க இருந்தாலும் தீயனை கொடுக்கறது அவனுக்கு கொடுக்கும். வாணி செய்யல முக்கியமான எண்ணெய் குளிக்கணும். சொல்லி போனது ஆண்களால் கிழமை என்ன குளிக்கணும், பெண் இருந்தா வெளி என்ன யாராவது இந்த 3 கேள்வி ஏன் சொல்றீங்க, எதுக்கு சொல்றீங்க, எதனால இந்த கேட்க சொல்றீங்க, எதுக்கு எங்க சொல்றீங்க கேட்கணும். அப்ப என்ன கிரகம் மூணான கிரகம் பகுதியை அன்னைக்கு சுத்தம் பண்ணி வச்சுட்டோம்னா கூர்மையாகும். அடுத்து தோப்பு கிரகம் நாயகருக்கு எது பண்ணோம்? அறிவியல் கருத்தா அலைகளா சொன்னா கேட்க ஆன்மீகத்தோட கேட்பாரு. நம்ம ரெண்டு குடிச்சு போது அதிகம் தலையில ஏன் கொட்டுவாரு? அப்படி தூண்டி விடுது. அந்த தூண்டி விடுற கடையில கொட்டினாரு. அன்னைக்கு வாத்தியா பல பிள்ளைகள் சொல்லுவாங்க, அடி திருத்துங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பேரண்ட்ஸ் பெற்றோர் போய் சொல்லுவாங்க, என் பிள்ளை முகம் எல்லாத்தையும் அவனை திருத்துங்கம்மாங்க, ஏன் அடிச்சேன்னு கேட்க ஒரு பையன் வெளியே உண்மையா பொய்யா? அப்போ ஆசிரியர் அதை செய்வேன். இன்னைக்கு கருகருப்பையா இவ்வளவு பெரிய வந்துகிட்டு அது என் ஆசிரியர் ஆசிரியர் இல்லையே, ஆசிரியர்கள் இருக்க வேண்டிய.